குழம்பு செய்யும் முறை. தேவையான பொருட்கள்: ஆயில் மூணு ஸ்பூன் ஊற்றி உள்ளேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வைத்துள்ளேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டு அதில் போட்டு நன்றாக வதக்கவும். இஞ்சி பூண்டு விழுதை போட்டு நன்றாக வதக்கவும். பிறகு மூணு தக்காளி நன்றாக மிக்சியில் போட்டு நன்றாக நைஸாக அரைத்து வைத்து உள்ளேன். இது ரெண்டும் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் நன்றாக வதங்கின பிறகு இந்த தக்காளியை ஜூஸை அதில் போட்டு நன்றாக பச்சை வாசம் போகும் வரை நன்றாக கொதிக்கவும். பிறகு தண்ணி ஊற்றி எங்கள் பொடி போட்டு ரெண்டு ஸ்பூன் பொடி போட்டு நன்றாக கொதி விடவும். பிறகு மீன் கழுவி வைத்திருக்க அதில் போடவும். நன்றாக கொதி வந்த பிறகு மீன் துள்ளி குதித்து குழம்பாகும். இறக்குற நேரத்தில் தேங்காய் துருவல் மூணு ஸ்பூன் போடவும். மசாலா தடவி உள்ளே பொரிக்கிறதுக்கு. சாப்பிட வாருங்கள். ஸ்பெஷல் மீன் வறுவல். மீன் எண்ணெய் நன்றாக பொடிபடுகிறது. மீன் வறுவல், வடித்த வெள்ளை சாப்பாடு, மீன் குழம்பு எப்படி துள்ளி துள்ளி குதித்து மீன் குழம்பு ஆகிறது. சாப்பிடணும் போல் உள்ளதா? மனமோ மனம் ஊரே கூட்டுகிறது மீன் குழம்பு வாடை.